இந்த ஃபங்க்ஷனே பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடேரியன் ஃபங்க்ஷனாக இருக்குது. ஸ்டேஜில் ஒரு ஹீரோயின் இல்லை, ஒரு பே ஒரு ஆங்கர் இல்லை. அதனால் முதல்ல இந்த மாதிரி நடத்துறதுக்கே வெங்கட்டுக்கு ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாம். அவர் சிறு முதலீட்டு படத்துக்கு வந்து ஒரு பிஆர்ஓ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறாருன்னா அதுவே பெரிய விஷயந்தான். நம்ம டைரக்டர் துர்காவுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அவர். இந்த படம் வந்து மனு ட்ரெய்லராக நம்ம சாங்கும் பார்த்தோம். அவர் டைரக்டர் பேசும்போது நான் விஜயோட ஃபேனு அப்படின்னாரு. அதனால் விஜய் சாரை வச்சு நிறையா ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு எடுத்திருக்கிறாரு. மணிப்பயல்னு ஒரு படம் முதல்ல வந்திருந்தது. அறிஞர் அண்ணா இறந்த பிறகு ஏ ஜெகநாதன் டைரக்ட் பண்ண படம் அது. அதில் மாஸ்டர் சேகர் சின்ன பையனாக இருப்பார். அது ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ணாதுரைக்காண்டி எடுக்கப்பட்ட படம். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ விஜய்க்காண்டி இந்த படம் அவர் எடுத்திருக்கிறாருன்னா அது ஒரு பெரிய மிக சிறப்பு அவருக்கு. அவருக்கு ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுங்களா. ஸோ பொதுவாக இன்றைக்கி வந்து யங்ஸ்டர்லாம் வந்து யங்ஸ்டர் ரசிக வந்து மூளை மழுங்கடிக்கணும்னா இப்போ பவுடரு அந்த போதை வஸ்துகள் நிறையா வந்துருச்சு. தர சரக்கு அடிக்கிறதுலேருந்து ஒரு நாட்டை அழிக்கணும்னா அது வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போய் அடிக்கணுங்கிறதுல இந்த மாதிரி மூளையை செயல்பட விடாமல் பண்ணாலே போதும், ஒரு நாடு அழிஞ்சிரும். அதனால் அதில் வந்து இந்த யங்ஸ்டர்லாம் விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது நான் இந்த கேட்டுக்கிறேன்.
இப்படத்தின் இயக்குனர் Durga, full full name Durga Prasad, Lalu Prasad மாதிரி துர்கா. ஆமாம், துர்கா பிரசாத். ஆமாம், நான் இங்கே வந்ததுக்கு காரணமே நான் இழுத்து வரப்பட்டேன். துர்கா பிரசாத் வந்து விஜய் ரசி ரசிகர், தீவிரமான தீவிரமான ரசிகர். ஆமாம், நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு, அதனால் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் வர்றதுக்கு தயங்கினேன். எங்கே இருந்தாலும் வராமல் போயிடுவாருன்ட்டு அங்கேயே ட்ரெயிலர் காட்டிட்டாப்புல. ஆனால் விஜய் ரசிகர்னு அங்கே இங்கேயோ முத்திரை குத்திருக்காப்புல. சரி, ரெண்டு படம் பண்ணியிருக்கிறாரு, நம்ம விஜய் ரசிகரை பற்றி கதை அப்படின்னா ஒரு வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு தூண்டில். அதுக்கு உடனே வந்து நம்ம வெங்கட் பிஆர்ஓ, ஆமாம், அவர் தான் சார் வந்துடணும் சார், சின்ன படம் சார், சார் டேரக்டர் வந்து விஜய் ரசிகர் சார், விஜய் ரசிகர் கதை சார், அஞ்சாறு விஜய் போட்டார் அவர். அதனால் அது வந்து விஜய் ரசிகர் இயக்கிய படம் அப்படிங்கிறனால நான் வந்திருக்கிறேன். அதை நான் சந்தோஷம் அடைகிறேன். விஜய் அவர்கள் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அடுத்து முதல்வர் ஆயிடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இப்போ மனு ரெடி பண்ணிட்டாங்க.
எல்லாரும் நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து சிஎம் ஆனதுக்கப்புறம் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் தான் மனு ரெடி ஆகும். எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் துர்கா பிரசாத் நீங்கள் சாதாரண இல்லை. இப்போவே மனு ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் இந்த மனு வந்து நல்ல மனு தான், நல்ல மனு தான். மனுவில் ரெண்டு இருக்குது. மனு தர்மம் ஒன்று இருக்குது, இன்னொன்று மனு நம்முடைய ஆதங்கம். மனு தர்மம், இது மனுங்கிறது இது ஆதங்கம். நம்ம குறை, நமக்கு என்ன தேவை, அதை கொண்டு நம்ம வந்து அரசியல் கொடுப்போம். அவங்க தூக்கி எங்கே போடுவாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. இது வந்து அரசியல்வாதிட்ட கொடுத்து அப்படி போகிற மனு இல்லை, இது இது மக்கள்கிட்ட கொடுக்குற மனு. இது மக்கள் கண்டிப்பாக இந்த மனுவை பரிசீலிப்பாங்க. கண்டிப்பாக இந்த மனுவுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பாங்க. நம்ம விஜய் நம்ம விஜயமுரளி சார் சொன்னார், அவர் அவரோட ஆதங்கம். ஒவ்வொரு ஒரு மனு கொடுப்பாங்கல்ல, அவர் ஆதங்கம் யாருமே நடிகைகள் வரல, அவர் வெறும் ஆம்பளைலாம் இருக்காங்க. ஆமாம், இது இப்போ மாஸ்டர் ஜாக்கோ தங்கம் மூஞ்சியை பார்க்கணும், கொஞ்சம் எட்டி பார்த்தா பேரரசு மூஞ்சியை பார்க்கணும். எத்தனை நாளைக்கு தான் டெய்லி இவங்க மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒரு கொண்டாந்த கொஞ்சம் க ஆமாம் ஆமாம். அதில் அது நீங்கள் அவங்க அவங்க டேஸ்ட் பேசியிருக்காப்புல. மாஸ்டர் வந்து இரநூறு வருஷம் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். அதனால் இந்த ஆசா பாசம், அந்த தம்மு தண்ணி கஞ்சா இது எதுவுமே இல்லாமல் சித்தரேட்டர். ஆமாம், ஏன்னா இருபது இரநூறு வருஷம் வாழ்ந்துருக்காங்க. அதனால நீங்கள் லிஸ்ட்டு சேராதீங்க. நான் பேசுறது விஜயமுரளி சாரை பற்றி, அவர் ஃபீலிங்கை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உங்கள் நீங்கள் வேறு ட்ராக், அது சித்தர் சைடில் நாங்கள் வரல, பெண் பித்தர் சைடில் வந்துருக்கோம். ஆனால் என்ன அவர் விஜயமுரளி சார் வந்து என்னடா ஒன்றும் கிளாமர் இல்லையே, கிளாமர் இல்லைன்னா ஒருத்தர் கிளாமர் ஒருத்தர் இருக்காரு சார். இவர் கூட்டு கிளாமர் சத்யா கூட்டு வந்துடுவார். நமக்கு கிளாமர்னு என்ன தெரியும். சத்யாங்கிறது ஆம்பளைக்கும் வைப்பாங்க, பொம்பளைக்கும் வைப்பாங்க. நான் ரொம்ப நாளாக கிளாமர் சத்யா சத்யா கிளாமர் சத்யா வர்றாரு அப்படின்னா யார் சத்யாங்கிற லேடிஸ் கிளாமர் வரும் போல அப்படின்னா இவரை பார்த்துட்டேன் கிளாமர் சத்யாவை. அது கூட்டு வர இவர் தான், பேர்லேயாவது ஒரு கிளாமர் இருக்கட்டுமே அப்படின்ட்டு.
தமிழில் என்ற முதல் படம் இது. இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எடிட்டராக ஒரு எண்பத்தஞ்சு படம் எடிட் பண்ணிருக்கிறேன். எட்டாவது படிக்கிற பிறந்தும் விஜய் சாரோட பெரிய ரசிகன். அதே மாதிரி விஜய் சார் நடித்தா பல படங்களை பார்த்துட்டு வளர்ந்தவன். அப்பெல்லாம் எனக்கு தெரியல, அந்த படம் பார்க்குறப்பெல்லாம் இண்டஸ்ட்ரி வருவேன் ஒரு படம் பண்ணுவேன்னு தெரியல.
ப்ளஸ் டூ முடிச்ச பிறகு கிரிக்கெட்டில் இருந்தேன். கிரிக்கெட்டில் பெருசாக ஒன்று பண்ண முடியல, ஏன்னா அங்கே பணம் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அது விட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு சூஸ் பண்ணுறப்ப சினிமா இண்டஸ்ட்ரின்னு முடிவெடுத்தேன். ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா இண்டஸ்ட்ரி வந்து எடிட்டிங் பழவி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது படத்துக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர் கோ டேரக்டராக நடித்து எடிட்டர் ஆகி, அப்புறம் முதல் அப்போ இருந்து இண்டஸ்ட்ரி வந்த டைம்லேருந்தே படம் பண்ணணும், ஒரு டைரக்ஷன் பண்ணணும்னு என் ஃபஸ்ட்டு படம் வந்து விஜய் சாரோட ரசிகன மாதிரி ஒரு கதை வச்சு தான் படம் பண்ணணும் அப்போ இருந்து ஒரு கனவு இருந்துச்சு. அந்த கனவு இப்போ தான் ஃபுல்ஃபில்லாக இருக்குது. படத்தோட ட்ரெய்லர் அவுட்டு, சாங் அவுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கண்டென்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
சார், இவர் இல்லாம வேற யாரா இருந்தாலும் இது இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்க முடியாது சார். இந்த விடா கொண்டாடுவாங்களா அந்த மாதிரி இருக்கு. ஒரு நாள் ஷூட்டிங் காலையில ஆரம்பிக்கிறோம், அருணாச்சலம் ரோட்ல சார், மெயின் ரோட்ல பிளாக் எல்லாம் பண்ணல, அப்படியே எடுக்க ஆரம்பிக்கிறோம். எட்டரை மணி ஒன்பது மணிக்கு மழை வர ஆரம்பிச்சிச்சு. சரி மழை விட்டவொடனே மழை விட்டோடனே தான் திரும்பி ஆரம்பிப்பாரு, அது வரைக்கும் பிரேக் எடுத்துருவேன்னு நினைச்சேன். அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாரு. ஈவினிங் நாலரை அஞ்சு மணி வரைக்கும் மழையிலேயே எடுத்தோம், ஃபுல்லா எடுத்து தான் முடிச்சார். அந்த மாதிரி ஒரு person sir. Thank you sir, great. அதே மாதிரி ப்ரொடியூசர் சதீஷ் சாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன் sir. Thank you sir. Ah media எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks வந்ததுக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இந்த இந்த படம் பெரிய லெவலுக்கு ரீச் ஆகுது, மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், அவங்க எங்களை பாராட்டணும். பார்த்து நாங்களே பேசினா பத்தாது, மக்களும் இதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பேசணும். Thank you very much.